பற்றி நமக்கெல்லாம் மிக சிறந்த முறையில் நம்முடைய அதிராம்பட்டினத்தினுடைய தீனியாத் முஆவின் அவர்கள், மௌலானா மௌலவி சுலைமான் சலாஃபி அவர்கள் தீனியாத்தினுடைய சாதனைகளையும் அது கடந்து வந்த பாதைகளையும் அது நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயங்களையும் தெளிவாக நமக்கு முன்னால் விளக்குவதற்காக மௌலானா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
லோகோ ஃபோக்கஸ் ஆகும். நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at gmail dot com.
الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون، صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியம் பொருந்திய உலமாக்கள் மற்றும் பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏராளமான நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறான். அதுல மிக உயர்ந்த நிஅமத்து, உன்னதமான நிஅமத்து அல்லாஹ் தன் புறத்திலிருந்து ஈமான கொடுத்திருக்கிறான். இதுல குறிப்பாக நமக்கு குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தௌலத்து என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். பாருங்க, நமக்கு முன்னால இந்த பிள்ளைகளுடைய மழலை பேச்சு, அவர்களுடைய நிகழ்ச்சி எல்லாம் ரொம்ப அருமையான முறையில பல நாட்களுடைய முயற்சிக்கு பிறகு இன்னைக்கு நமக்கு முன்பதாக அந்த சூரத்துல் ஃபாத்திஹா தான், சூரத்துல் இஹ்லாஸ் தான், சின்ன சின்ன சூறாவா இருந்தாலும் சரி, என்ன சாப்பிடும் போது ஓதக்கூடிய துஆ பிஸ்மில்லா, இந்த மாதிரி சின்ன ஒரு துஆவா இருந்தாலும் சரி, அது நாம பல வருஷமா படிச்சு அதை அமல் செஞ்சுட்டு இருக்கிறோம். நமக்கு என்னமோ அது ஒரு சின்ன துவாவா இருக்கலாம். ஆனா அந்த துவாவை வந்துட்டு அந்த பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, மேடையில வந்து மைக்க பிடிச்சு பல பேருக்கு முன்பாக சொல்றது இருக்குது. நாம படிச்ச விஷயத்த அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று இது.
நம்ம படிச்சிருந்தோம், நாம அமல் செஞ்சோம். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறோம். அந்த பிள்ளைங்க அதை தைரியமா பல பேருக்கு முன்னால இங்க வந்து சொல்றது சொல்றது இருக்குது. இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. நாம ஆதரவு வைப்போம், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வான். இந்த பிள்ளைகள் முழு உலகத்துக்கும் சஃபர் செய்வாங்க, பிரயாணம் செய்வாங்க குர்ஆனை சொல்லிக் கொடுக்கறதுக்காக, ஹதீஸ சொல்றதுக்காக. இந்த பிள்ளைகள் என்ன செய்வாங்க, தூர தூரமான நாடுகளுக்கு. எப்படி கடல் கடந்து சஹாபாக்களுடைய பிரயாணம் நம்முடைய பகுதி வரைக்கும் வந்ததுனால நாமெல்லாம் இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டர் கடந்து அரபு நாட்டிலிருந்து கலிமா சொல்லி இருக்கிறோம், அல்லாஹ்னு பேசுறோம், ரசூலுல்லாஹ்னு பேசுறோம், குர்ஆனை படிச்சிருக்கிறோம், ஓதி இருக்கிறோம், அதை கற்றுக் கொடுக்கிறோம், அதுக்குண்டான முயற்சிகள் ஈடுபடுறோம். காரணம் சஹாபாக்களுடைய சஃபர், சஹாபாக்களுடைய முயற்சி. அது போல இந்த பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் இங்க சொன்னது இருக்குது, இது வந்து முதல் கட்ட முயற்சி. இந்த பிள்ளைகளை நாம் அல்லாஹ்ட்ட துஆ செய்யறோம், ஆதரவு வைக்கிறோம். முழு உலகத்துக்கு என்ன செய்வாங்க, சஃபர் செய்வாங்க. இன்னைக்கு காலத்துடைய கட்டாயம். நான் பின்னால ஒரு ஒரு சில வினாடிகளை நான் முடிச்சுக்கிறேன், ஒரு சில ஒரு சில விஷயங்களை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதுக்கு முன்பதாக இந்த பிள்ளைகளுக்கு என்னென்னலாம் முயற்சி செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நாம ஞாபகப்படுத்துறோம். பாருங்க, தீனியாத் அப்படிங்கிறது ஏறத்தாழ ஒரு பன்னிரண்டு வருஷமாக நம்முடைய பகுதிகளில் உலாவிக் கொண்டிருக்கிறது. நமக்கு இதுவெல்லாம் ஒரு பன்னிரண்டு வருஷமாக, ஒரு பத்து வருஷமாக பார்த்து பல தடவை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பழகிட்டோம். ஆனா இதுக்கு பின்னால என்ன முயற்சி செய்யப்பட்டிருக்குது, இதனுடைய அடிப்படை காரணங்கள் என்னவாக இருக்குதுன்னு சொன்னா, எல்லா மக்களிடத்திலையும் குறிப்பிலும் குறிப்பாக வளரக்கூடிய குழந்தைகளிடத்துல தீனை கொண்டு போய் சேர்க்கிறது தான் உயர்ந்த ஒரு நோக்கமாக இருக்குது. இது ஏறத்தாழ பதினெட்டு மொழிகள்ல இந்தியாவில் மட்டுமே மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்குது. காலத்துக்கு தோதுவாக, ஏன்னா போன்ல தீனியாத் அப்படின்னு நீங்க டைப் பண்ணி பார்த்தாலே தெரியும், இந்த தீனியாத் சம்பந்தப்பட்ட என்னென்ன கிதாபுகள் இது வரைக்கும் வெளியிட்டு இருக்கிறாங்களோ. ஏறத்தாழ பதினாறு வருஷத்துடைய கோர்ஸ், பாலர் வகுப்பு ஒரு கிதாப் இருந்துச்சு, ஜீரோ கிதாப் இல்லை. இப்ப அதை ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. எப்படி ஸ்கூல்ல எல்கேஜி யூகேஜி வந்துருக்குதோ அது போல பாலர் வகுப்பு அதுல ஜீரோ ஒன்னு ஜீரோ செகண்ட், இப்படியா ஜீரோ ஃபர்ஸ்ட் செகண்ட். அதுக்கு பிறகு முதலாம் வகுப்புல இருந்து முதலாம் வகுப்புல இருந்து நம்ம ஊர்ல பத்தாம் வகுப்பு வரைக்கும் கற்றுக் கொடுக்கப்படுது மாணவர்களுக்கு. சமீபத்தில் கூட பெண் பெண்களுடைய மக்தபுல இருந்து ஒரு மாணவி தொடர்ந்து பத்து வருஷம் இந்த கிதாபை படிச்சதுனால அந்த மாணவிக்கு மட்டும் ஒரு சான்று கொடுக்கப்பட்டது. இதை தாண்டி பாலிக ஆன ஆண்கள் பெண்கள், அவங்க வயதான ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மூன்று வருஷ திட்டம் இருக்குது. முஅல்லிம் கோர்ஸ், முஅல்லமா கோர்ஸ், இப்படியாக தொடர்ந்து ஏறத்தாழ ஒரு பதினாலு வருஷத்துடைய சிலபஸ் இன்னைக்கு நம்ம கையில கொடுத்திருக்கிறாங்க. இது உள்ள அமைக்கப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, குர்ஆன், ஹதீஸ், அகாயித், மசாயில், அதாவது நாம் எந்த கொள்கையில் இருக்கிறோம், இதுதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹ்னா யாரு, என்ன அல்லாஹ்னா யாரு, ரசூலுல்லாஹ்னா யாரு, அல்லாஹ்வுடைய தன்மைகள் என்ன, அல்லாஹ்வுக்கு சில வாஜிபான தன்மைகள் இருக்குது, அவசியமான தன்மைகள் இருக்குது. படைச்சவன் எப்படி இருக்குவான், படைப்பனங்களை விட்டும் படைப்பனங்களுடைய படைப்பை விட்டும் தூரமாக இருப்பான், அவனுக்கு படைப்பனங்களுடைய பண்பு இருக்காது. இந்த இது போன்ற ஒரு விஷயங்கள் நம்ம ஏழு விஷயங்களை நம்பி இருக்கிறோம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி என்ன வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இதெல்லாம் கொள்கை. என்ன இதுக்கு பிறகு மசாயில் ஒரு பகுதி இருக்குது. இது அல்லாம இஸ்லாமிய ஜிகே, அதாவது இஸ்லாமிய தர்பியத்துன்னு சொல்லக்கூடிய அதுல இந்த வரலாறுகளை ஒன் வேர்டு கொஸ்டின் ஆன்சராக அதுல கொடுக்கப்பட்டிருக்குது. இது அப்படியே மூணு வருஷ கிதாபை முடிச்சதுக்கு பிறகு முழுவதுமாக ஹபீப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து ஆரம்பிக்குது. அப்படியே ஆரம்பிச்சு நபியுடைய வாழ்க்கை வரலாறு, சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு, முக்கியமா குலஃபாয়ে ராஷிதீன்கள், அதுக்கு பிறகு உம்மஹாத்துல் முஃமினீன் நபியுடைய மனைவிகள், அப்புறம் அஹ்லுல் பைத் நபியுடைய குடும்பத்தார்கள், பிள்ளைகள், இதை தாண்டி சஹாபாக்களுடைய வரலாறு வரைக்கும் என்ன செய்து இதுல சொல்லப்படுது. கடைசியாக அஞ்சாவது என்ன சொன்னாக்க மொழி அதில் இணைக்கப்பட்டிருக்குது. அது குறிப்பா அரபி, தமிழ், அரபி, உருது, ஏன்னா இப்படியாக இந்த கோர்ஸ் இருக்குது. இது வந்து நமக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு வாக்கியம். ஏன் இதெல்லாம் இவ்வளவு விரிவாக இந்த சிறு பிள்ளைகளுக்கு இவ்வளவு கொடுக்க முடியுமா, இவரிடத்துல அவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குதா, இது கொஞ்சம் அதிகமா இல்லையாங்கிற கேள்வி நமக்கு வரலாம். ஆனா இதே பிள்ளைகள் தான் ஸ்கூல்ல கொண்டு போய் நாம விடுறோம். அந்த பிள்ளைகளுடைய பேக்கை ஓபன் பண்ணி திறந்து பார்த்து அவங்களுடைய புத்தகத்தை திறந்து பார்த்தோம்னு சொன்னாக்கா அங்க படிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குதே அதே கேள்விதான் வரும். ஆனாலும் படிச்சு கொடுக்கப்படுது, ஆனாலும் படிச்சு கொடுக்கப்படுது. தொடர்ந்து இது போல உள்ள முயற்சி செய்யப்பட்டு கொண்டே இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னாக்கா, இதுக்கு அப்படி மறுபக்கமாக ஒரு பெரும் முயற்சி நடக்குது. இதுக்கு அப்படியே மறுபக்கமாக ஒரு பெரும் முயற்சி நடக்குது. அல்லாஹ் நம்மளுடைய குழந்தைகளை பாதுகாக்கணும். ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். அதாவது நம்முடைய குழந்தைங்க இன்னைக்கு சர்வ சாதாரணமான முறையில என்ன செய்யறாங்கன்னு சொன்னாக்கா மொபைல் போன் யூஸ் பண்றாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு சொன்னாக்கா இன்னைக்கு யார் வீட்லயுமே இதுக்கு விதிவிலக்கு இல்லை, எல்லா வீடுகள்லயுமே இது சர்வ சாதாரணமா பரவாயில்ல ஆயிடுச்சு. இதோடைய பாதிப்பு, இதோடைய பிரச்சனை எங்க போய் நிக்குதுன்னு சொன்னாக்கா இதுல யகூதி நஸ்ராக்களுடைய பெரும் சூழ்ச்சி உள்ள அமைக்கப்பட்டு இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா தஜ்ஜாலியத்துடைய அந்த கொள்கையை என்ன செய்யப்படுது, ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு வீடியோல புகுத்தப்படுது. நம்ம பார்க்கும் பொழுது பிள்ளைங்க பொம்மை படம் தான் பாக்குறாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதுல பார்த்தோம்னு சொன்னாக்கா ஒற்றை கண் அந்த வடிவத்தை என்ன செய்யப்படுது, ஒரு மூளையில பொருத்தப்பட்டிருக்கு, ஒரு லோகோ மாதிரி. இந்த பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, அந்த ஒத்த கண்ணை பாக்குறாங்க. இதை தாண்டி இப்போ வரக்கூடிய கார்ட்டூன் அந்த படங்கள்லாம் எப்படி இருக்குதுன்னு சொன்னாக்கா அந்த ஒற்றை கண் கொண்ட பொம்மை. பொதுவாகவே ஒரு உருவம்னு சொன்னா ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ரெண்டு காது, ஒரு வாய் இப்படிதான் இருக்கணும். ஆனா அதுக்கு நேர் மாற்றமாக இன்னைக்கு சர்வ சாதாரணமா பொம்மை படம் நம்ம பிள்ளைங்க பார்த்துட்டு அதை வாங்கி நீங்க பார்த்து பாருங்க. அந்த பார்க்கக்கூடிய வீடியோல ஒரு கண் வச்சு வராம அந்த வீடியோ முடியாது. அந்த அளவுக்கு நீங்க சர்வ சாதாரணமா பரவ முடியாது. இது ஒரு நாள் அந்த பிள்ளைங்க பார்த்துட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. தன்னை அறியாமலே அந்த ஒத்த கண்ணுங்கிறது அந்த பிள்ளைங்களுடைய மனசுல பதிஞ்சிடும். அதாவது மருத்துவர்கள் சொல்றாங்க, மூளை இருக்குதே இது ரெண்டு பகுதியாக பிரிக்கப்படுது. ஒண்ணு கான்சியஸ், ஒன்று சப்கான்சியஸ். இந்த கான்சியஸ் உடைய வேலை என்னன்னு சொன்னாக்கா அது சில டேட்டாக்களை பதிவு செய்து, அதாவது இன்னைக்கு காலையில எழுந்திருச்சு என்ன செய்யலாம், திட்டம் போடுறோம். என்ன திட்டம்? காலையில எழுந்திருக்கணும், சுப தொழுவணும், ஏன்னா பொழுது முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து டீ குடிக்கிறது, அதுக்கு பிறகு பிள்ளைங்களை வந்துட்டு மக்களுக்கு அனுப்புறது. என்ன இது பெரியவங்களுடைய ஷெட்யூல். இதே சின்ன பிள்ளைங்களாக்கா எழுந்திருப்பாங்க, காலையில மக்கள் போவாங்க, ஏன்னா போயிட்டு வந்துட்டு சாப்பிடுவாங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு போவாங்க. அடுத்து இப்படி ஒவ்வொரு திட்டம். அது லீவு காலமா இருந்தாக்கா இன்னைக்கு ஏதாச்சும் விளையாடக்கூடிய ஏதாவது இருக்குதா, அது சம்பந்தமான திட்டம் இருக்குது. இதெல்லாம் என்ன சொன்னாக்கா அன்றாட அந்த ஷெட்யூல் இருக்குல்ல, அந்த ஒரு நாள் நாம என்ன செய்ய தயாராக இருக்கிறோமோ, எதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ, அது ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. இன்னைக்கு என்ன செஞ்சோமோ அடுத்த நாள் அதே மாதிரி வேற ஏதாச்சும் ஒண்ணு செய்வோம், அது மாதிரிதான் இருக்கும். அடுத்த நாள் காலையில நமக்கு யாரும் வந்து நீங்க இப்படி செய்யணும், கடைக்கு போகணும், கறி வாங்கணும், காய்கறி வாங்கணும், இன்னால பார்க்கணும், பேசணும், அதெல்லாம் இது எல்லாமே என்ன சொன்னாக்கா கான்சியஸ் சொல்லக்கூடிய அந்த மூளையோட ஒரு பகுதியில இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டு இருக்குது. இது ஒரு நாளுடைய இந்த ரொட்டீன்ல வந்துட்டே இருக்கும். இதுல இன்னொன்னு இருக்குது சப்கான்சியஸ் சொல்லிட்டு. அது என்னன்னு சொன்னாக்கா சின்ன வயசுல நம்ம உம்மா நமக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாரு. அது அப்ப பதிஞ்சிருக்கும். மவுத்து வரைக்கும் பாப்பாவை வாப்பான்னு தான் கூப்பிடும். அது அப்படியே மனசுல பதிவு செஞ்சு செஞ்சு செய்யப்பட்டிருக்கும். சின்ன வயசுல குளத்துல குளிக்கும் பொழுது ஒரு தடவை நீச்சல் கத்துக்கிட்டது ஏன்னா அப்ப மவுத்து வரைக்கும் எப்ப தண்ணிக்குள்ள இறங்கினாலும் அதே போல நீந்தி போகக்கூடிய அந்த அந்த திறமை இருக்குது, மறக்காம அப்படி இருக்கும். இதுவெல்லாம் சப்கான்சியஸ். இந்த பிள்ளைகளுடைய விஷயத்துல இந்த சப்கான்சியஸ் தான் குறி வைக்கப்படுது. எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா, அவங்க அந்த வீடியோல ஏதாவது ஒரு மூலையில அந்த ஒத்தக்கல் வரக்கூடிய அந்த பொம்மையை பார்ப்பாங்க. இதெல்லாம் எப்பயாச்சும் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்த மாதிரி இருக்குதேன்னு போய் பதிவு செய்யும். பின்னால அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த பிள்ளை மௌத்தாகிறதுக்கு முன்னால தஜ்ஜால் வந்துட்டான்னு சொன்னாக்கா மனப்பூர்வமா அதை எதிர்க்காம ஏற்றுக்கொள்வாங்க. இதுதான் இன்னைக்குள்ள திட்டம். கண்ணியமானவர்களே, இது ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை நான் நினைவுபடுத்துறேன். நான் இதுக்காக அந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி அவங்கள வந்துட்டு முழு அவங்களுக்கு டைம் என்ன செஞ்சிருக்கோம்னாக்கா அந்த நேரங்களை நாம அமைச்சு கொடுத்துடணும். காலையில எழுந்திருந்து இரவு வரைக்கும் அவங்க இந்த நேரத்தை இது செய்யணும் அப்படின்னு அவங்கள ஃபுல் பிஸி ஆக்கி விட்டோம்னு சொன்னாக்கா தேவையில்லாத சிந்தனை யாருக்குமே வராது. எப்ப நாம ஃப்ரீயா இருக்கிறோமோ அப்பதான் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத செயல்பாடுகள், இது மனுஷனோட இயல்பு. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, பிள்ளைங்க யாருமே இன்னைக்கு விளையாடுறது கிடையாது. இன்னைக்கு முன்னால கிரவுண்ட் இருக்கும், ஏன்னா அந்த கிரவுண்ட்ல போய் விளையாடும் பொழுது மாணவர்கள் பிள்ளைங்க நிறைஞ்சு இருப்பாங்க, இடம் கிடைக்காது. இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னாக்கா கிரவுண்டும் இல்ல, அப்படியே இருந்தாலும் ஒரு சில சாரார் மட்டும் தான் விளையாடக்கூடியவங்க இருக்காங்க. என்ன விஷயம் சொன்னாக்கா எல்லாருமே இன்னைக்கு போன்ல விளையாடுறாங்க, அதுல சாம்பியன் வாங்குறாங்க, அதுல சாம்பியன் வாங்குறாங்க. எல்லாருக்குமே அறிமுகமான ஒரு விளையாட்டு போன்ல வரக்கூடியது ஃப்ரீ ஃபயர் சொல்லிட்டு. அது என்னன்னு சொன்னாக்கா அந்த மனு நபியுடைய பண்பு இருக்குதுல்ல, நபியுடைய பண்பு என்ன, இன்னமா உழைத்து லியுதம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டது நற்குணத்தை போதிப்பதற்காகத்தான் நபி சொன்னாங்களா இல்லையா? அந்த நற்குணங்கிற பண்பை உடைக்கணுங்கிறது தான் அந்த கேமுடைய நோக்கமே. அந்த கேம்ல என்ன பெருசா விளையாடுறான்னு சொன்னாக்கா ஒருத்தவர் இன்னொருத்தவர் அடிக்கிறார், இவர் அவரை சுடுறாரு, அப்ப அவரு இறந்து போறாரு. இது இயல்பா அந்த கேம்ல செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை அடிக்க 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 அவங்களுக்கு சாம்பியன் கிடைச்சிட்டே இருக்குது, மார்க் கிடைச்சிட்டே இருக்குது. இப்ப இந்த ஸ்கோர் கிடைக்க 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 இன்னைக்கு மாணவர்கள் எப்படி ஆகிட்டாங்கன்னு சொன்னாக்கா, அல்லாஹ்வுடைய கிருபையில நாம பிள்ளைகளோட தானே இருக்கிறோம். அப்ப பிள்ளைகளுடைய மனநிலை என்னன்னு சொன்னாக்கா, சென்ற வருடம் நான் ஒரு மாணவர் சொல்றாரு, அதுல இவன்ட்ட நீங்க ஃப்ரீ ஃபயருடைய ஐடி கேளுங்களேன். நான் அப்புறம் கேட்கிறேன், இதுக்கு ஐடிலாம் இருக்குதா? இருக்குது. ஐடி கிரியேட் பண்ணி அந்த ஐடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. வேற எங்கேயும் இல்ல, பாரம்பரியமிக்க இதே அதிராம்பட்டினத்துல தான், இதே அதிராம்பட்டினத்துல தான் அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஐடி விற்கிறாரு. அப்ப அவனை கூப்பிட்டு கேட்கும் பொழுது இந்த ஐடி இவ்வளவு ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்னென்னலாம் முயற்சி செஞ்சிருக்கிறான். அதை தொடர்ந்து காலையில எழுந்து என்ன செய்யறது, லீவா இருந்தாக்கா எந்த காரியமும் கிடையாது, சாப்பாடு கூட கிடையாது, அதுலேயே மூழ்கி இருந்து. ஆக கண்ணியமான பெற்றோர்களே, தாய்மார்களே, இது விஷயத்த நாம ஒரு சாதாரண விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பொடுபோக்கா அதை தள்ளிட்டு போக முடியாது. சில பெற்றோர்கள் சொல்றாங்க, அது வந்து எங்க புள்ள வந்துட்டு ரூமுக்குள்ளதான் இருப்பாங்க, எங்க வெளியில எல்லாம் போக மாட்டான், அவுட்டு பிள்ளை சுத்துற மாதிரி எங்க பிள்ளை சுத்தாது, என்ன பிள்ளைகிட்ட போனை கொடுத்தா அவன் போய் பேசாம அநியாயம் பண்ணாம அப்படின்னு செஞ்சிருவான், அமைதியா இருப்பான், சொல் பேச்சு கேட்பான். இதுதான் ரொம்ப ரொம்ப மோசம். வெளியில போய் சுத்திட்டு வந்து என்ன கை காலில் ஏதாச்சும் அடிபட்டு கீழே விழுந்து ரத்தம் வருது, அது இல்ல, அது வந்து ஒரு வகையில இன்னும் ஆரோக்கியத்துக்கு ஒரு படி சொல்லலாம். ஆனா வீட்டுல உட்கார வச்சு கையில மொபைல் போனை கொடுத்து அமைதியா இருக்கான்னு சொன்னாக்கா அந்த பிள்ளை இருக்குது பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். சமீபத்துல ஒரு மூணு நாளைக்கு முன்னால ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னாக்கா, ஹிஃப்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, மத்தவங்க வரல, என்னன்னு வீட்டுல வாப்பா துபாயில மெசேஜ் போடுறாங்க, இந்த மாதிரி எப்படியாச்சும் ஒரு மூணு நாள் மாதாவது கூட்டிட்டு போங்க. என்னன்னா அந்த பையன் பொய் சொல்ல மாட்டாப்ல, உண்மையை சொல்லுவாப்ல. ஏன் வாப்பா காலையில சுபுக்கு வரல, இல்ல ராத்திரி தூங்குறது ஒரு மணிக்கு தான், என்ன செஞ்சாங்கக்கா, கேம் விளையாண்டுட்டேன், ஃப்ரீ ஃபயர் சரியான மேட்ச், உண்மையை சொல்லுவாப்ல. என்ன பாரு, அவன் அவன் சொல்றான், என்னால இதை விட்டு வெளியில வர முடியல, என்னால இதை விட்டு வெளியில வர முடியல. ஆக கண்ணியமானவர்களே, ஒரு பக்கம் இந்த மாதிரி முயற்சி நடந்துட்டு இருக்குது. இது ஒரு நூத்துல நூறு சதவீதத்துல ஏன்னா ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் மக்கள் ஓதுறாங்க. ஆனா மீதிலாம் எங்க இருக்குது? நல்லா பாதுகாக்கணும். இன்னொரு என்ன துரதிருஷ்டமான விஷயம் சொன்னாக்கா, ஆஹ் மாஷா அல்லாஹ், அவங்க சிக்ஸ்த் இயர் வரைக்கும் பள்ளிக்கு வருவாங்க. அதாவது ஸ்கூல்ல சிக்ஸ்த் செவன்த் படிக்கிற வரைக்கும் பள்ளிக்கு வர்றாங்க. செவன்த் எயித்து இப்படி போக போக வகுப்பு கூட கூட மற்றவர்களோட வகுப்புல உள்ள மாணவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. அவன் ஒன்பதாவது வகுப்பு வந்துட்டான்னு சொன்னாக்கா இந்த நைன்த் இயர் கிடையாது, வகுப்புல யாருமே இல்லை. ஆஹா, இந்த மாதிரி இதெல்லாம் கவலையான விஷயம். இதுக்காகத்தான் நாம் என்ன செஞ்சோம்னாக்கா ஒரு பெரும் பரவலான முயற்சி நடந்துகிட்டு இருக்குது. அசல் விஷயம் என்னன்னு சொன்னாக்கா மாணவர்கள் கொண்டு கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும். என்ன இதுக்காக நாம உஸ்தாதுகள் மட்டும் பாடுபடுறது மட்டும் இல்லாம பெற்றோர்களும் சரி நிர்வாக பெருமக்களும் சேர்ந்து நம்ம பாடுபடும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெரிய ஒரு வெற்றியாக தருவான். நம்முடைய பிள்ளைகளை கபூல் செய்வானாக. இந்த பிள்ளைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழு உலகம் முழுக்கும் குர்ஆனுக்காக சஃபர் செய்யக்கூடிய முசாஃபிர்களாக ஆகி அல்லாஹ்வுடைய பாதையில மக்களுக்கு தீனை பரப்பக்கூடிய தீனை சொல்லக்கூடிய தாய்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.